நாம் தமிழர் கட்சியின் கட்சியின் தொடர்புடைய நிர்வாகிகளோட வீட்டிலலாம் என்ஐஏ சோதனை இன்னைக்கு திடீர்னு போயிருக்கு. ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை நடத்தப்படுவதாக தகவல். தற்போதைய சூழலில் இந்த என்ஐஏ சோதனையை எப்படி பார்க்குறீங்க?
புலிகள் இயக்கத்தினுடைய தடையை நீடிக்கணும். ஜனவரி பிறந்துருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினஞ்சு வருஷமாக தடை நீ நீடிக்கப்பட்டே வருகிறது. இந்த வருஷம் தடை நீடிக்கணும். நீடிக்கணும்னா முகாந்திரம் வேணும், நீதிமன்றத்துக்கு இது கொடுக்கணும், எது கொடுக்கணும், ஆவணங்கள் கொடுக்கணும். அப்போ இதுதான் கதை. உண்மையாகவே என்ஐஏ எங்கே போயிருக்கணும்? மத்திய அரசாங்கத்தினுடைய அட்வொகேட் சுந்தரேசன் நீதிமன்றத்தை சொன்னது, நாங்கள் யாரையும் கைது செய்ய மாட்டோம், நாங்கள் சோதனை செஞ்ச ஆவணங்களை அடிப்படையில் நாங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறோம். என்ன காரணம்னு கேட்டால், இப்போ நான் பேசுறதுக்கு பத்து நிமிஷம் முந்தி வந்து தகவல், யாரையும் கைது செய்ய மாட்டோம். கைது செய்வதற்கு முகாந்திரமே இல்லை என்ஐஏட்ட. என்ன காரணம்னா, புலிகள் இயக்கம் ஐரோப்பா நாடுகளில் அகதியாக இருக்கிறவன் இலங்கை அகதி சொந்த நாட்டுக்கு போகவே முடியாது. சொந்த நாட்டுக்குலேருந்து தப்பி வந்தவன் தான் அகதியாக இருக்கான். அப்போது இவர்களுடைய அனைத்து தகவல்களும் இலங்கைக்கு அனுப்பப்பட்டு சரிபார்க்கப்பட்டு இப்போ தேடப்படுகிற குற்றவாளியா, புலியா, வழக்கு இருக்கா, யுத்தம் நடத்தியிருக்கானா, என்ன ஏது கேட்டு தான் இந்தியாவில் விசா கொடுக்குறான். அப்போ இந்திய இலங்கை ரெண்டு பேரும் புலிகள் இயக்கத்தை நீங்கள் பாருங்க, இன்னும் ஆறு மூணு மாதத்தில் மார்ச்சில் புலிகள் தடை. என்ன காரணம்? மீண்டும் மீள் உருவாக்கம் பண்ணுவதற்கு சாட்டை துப்பாக்கி செஞ்சார். ஓமலூரில் எப்படி வெடி வெடிகுண்டு செய்வதுன்னு பார்த்து யூடியூப் பார்த்து ஒரு வெடிகுண்டு பார்த்து வெடிச்சு வெடிக்குது ஒரு ரெண்டு மாதத்துக்கு முந்தி. அவனுக்கும் புலிக்கும் சம்மந்தமே இல்லை. புலி பூரா நீங்கள் இராணுவ முகாமை தகர்த்துட்டு இருக்கிறான், யூடியூப் பார்த்து குண்டா செய்கிறான்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? நாம் தமிழர் கட்சியின் கட்சியின் தொடர்புடைய நிர்வாகிகளோட வீட்டிலலாம் என்ஐஏ சோதனை இன்னைக்கு திடீர்னு போயிருக்கு. ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை நடத்தப்படுவதாக தகவல். தற்போதைய சூழலில் இந்த என்ஐஏ சோதனையை எப்படி பார்க்குறீங்க?
இந்த என்ஐஏ சோதனை என்பது புலிகளினுடைய தடையை நீட்டிப்பிற்காக செய்யப்படுகிற நாடகம். இப்போது எனக்கு ஒரு பத்து நிமிஷம் முந்தைய ஒரு வழக்கறிஞர் எனக்கு த சென்னை உயர் உயர்நீதிமன்றத்தில் ஃபோன் பண்ணி சொன்னார், இடும்பாவனம் கார்த்திக் சார்பாக ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அப்போது மத்திய அரசாங்கத்தினுடைய அட்வொகேட் சுந்தரேசன் நீதிமன்றத்தை சொன்னது, நாங்கள் யாரையும் கைது செய்ய மாட்டோம், நாங்கள் சோதனை செஞ்ச ஆவணங்களை அடிப்படையில் நாங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறோம். என்ன காரணம்னு கேட்டால், இது இப்போ இப்போ நான் பேசுறதுக்கு பத்து நிமிஷம் முந்தி வந்த தகவல். யாரையும் கைது செய்ய மாட்டோம். கைது செய்வதற்கு முகாந்திரமே இல்லை என்னையேட்ட. என்ன காரணம்னா, புலிகள் இயக்கம் மீண்டும் மறு உருவாக்கம் செய்துவிடும்னு இந்திய இலங்கை அரசாங்கம் அச்சப்படுது. அச்சப்படுவதற்கு காரணம், நீங்கள் ஒரு ஒரு வருஷத்துக்கு முந்தி திருவனந்தபுரம் கடல் பகுதியில் எல்லை க கடலோர காவல் படை ஒரு மினி கப்பலை பிடிக்குது. அதில் நிறைய போதைப் பொருட்கள், ஆயுதங்கள் இருக்குது. ஏதோ ஏதோ ஒரு நாட்டில், ஐரோப்பா நாட்டில் இருந்தோ, மாலத்தீவில் இருந்தோ, மொரிசியஸில் இருந்தோ, ஏதோ ஒரு தீவிலிருந்து வருது. இதை இலங்கை தமிழனை தவிர எவனும் இவ்வளோ தைரியமாக உலகத்தை செய்யக்கூடிய ஆட்களே கிடையாது. ஒன்றும் பாகிஸ்தானி செய்வான், இந்த ஆயுத கடத்தல், போதை கடத்தல், க கப்பலை கடலில் ஓட்டுறது. ரெண்டாவது யார் பண்ணுவா? ஈழத்தமிழன் தான் பண்ணுவான். அந்த தெம்பும் திராணியும் உள்ள ஒரே இனம் ஈழத்தமிழன் தான். அவனுக்கு கடல் முழங்கால் மட்டம். கடல் என்பது முழங்கால் மட்டும்தான். அதனால் புலிகள் மீண்டும் ஆயுத ஆயுத கடத்தல் செய்கிறாங்க, மீண்டும் யுத்தம் யுத்தம் நடக்க போகுது. திருச்சி முகாமில் இருக்கக்கூடிய ஒருவன் அவரோட தொடர்பில் இருக்கார். சேட்டலைட் ஃபோனில் இவ சேட்டலைட் ஃபோனை அவனை பரிசோதிக்கிற பொழுது இது இவன் நம்பர் இருந்தது. இதெல்லாம் புலிகள் இயக்கத்தை மீண்டும் மீண்டும் தடையை நீட்டிப்பதற்கான ஒரு முயற்சி
இல்லை, நீங்கள் உங்களோட பார்வையில் உண்மையிலேயே அப்படியான நடவடிக்கைகள் இருக்கா, இல்லை அப்படியான நடவடிக்கைகள் ஜோடிக்கப்படுகிறதா?
ஜோடிக்கப்படுகிறது. நீங்கள் அப்படி நடவடிக்கை இருந்தால் நீங்கள் ரிவர்ஸில் போங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேயே இந்திய இராணுவம் இலங்கைக்கு போயிடுச்சு. ரெண்டாயிரம் டேங்குகள் இருபதாயிரம் துருப்புகளோடு போகுது. எவ்வளோ பேர்? ரெண்டாயிரம் டேங்கு இருபதாயிரம் துருப்புகள் தான் இந்திய அமைதி படையாக போகுது. அப்படி போகிற பொழுது இந்திய இராணுவத்தை எதிர்த்து போராடுவதற்கு இந்தியாவிலிருந்தே கடத்திட்டு போகிறான். யார்? புலிகள். இந்தியாவிலிருந்த இந்தியாவில் கூடிய இராணுவத்தை கடலில் மண்ணை தூவுறான், கடலோர காவல் படையை மண்ணை தூவுறான், இலங்கை கடலோர கா மண்ணை தூவுறான், எல்லாத்தையும் மண்ணை தூவி இப்போ சண்டை எத்தனை வருஷம் நடத்துகிறான்? இரண்டு வருஷ காலம் நடத்துகிறான். உலகத்தில் இப்படி தான் நடக்குமா? அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்குமா? இந்தியாவுக்கு எதிராக போரா இந்திய அமைதிப்படைக்கு எதிராக போராடுவதற்கு இந்தியாவிலிருந்தே பெட்ரோல், டீசல், மருந்து, மாத்திரை எல்லாம் கடத்தப்பட்ட இடம் இது இந்தியா. இங்கே உலகத்தில் நடக்குமா? இந்தியாவை எதிர்ப்பதற்கு இந்தியாவிலிருந்தே கடத்துறான். இந்தியா புலனாய்வு ஏஜென்சிகளை ஒன்றும் பண்ண முடியல. இதுதான் புலிகள்.
இல்லை, இப்போ இதில் நாம் தமிழர் கட்சியை மையப்படுத்தி நகரும்போது இப்போ அவங்களுடைய ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து தற்போது வரை அவங்களோட செயல்பாடுகள், அவங்க யார் யார் கூட பேசிகிட்டு இருக்கிறாங்க, இப்போ அதெல்லாம் ஒரு டேட்டாவாக வச்சு தான் இப்போ வந்து இவங்க வந்து என்ஐஏ சோதனை நடத்தப்படுவதாக சொல்லப்படுற நிலையில் உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி எப்படி எந்த அளவுக்கு நீங்கள் விடுதலை புலிகளோடு தொடர்பில் இருக்கிறாங்களா இல்லை இருந்திருக்கிறாங்களா அப்படிங்கிறது குறித்து உங்கள் உங்ககிட்ட இருக்கிற தகவல்கள் கொஞ்சம் வரலாறு அப்படியே பேசலாம்னு நினைக்கிறேன்.
அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் புலிகள் ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்ட பிறகு தான் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி. அதற்கு முன்பு கோவை ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி, ஆரிச்சாமி, திருமாவளவன் போன்றவர்கள் தான் ஈழ போராட்ட ஆதரவாளர்கள். அவர்களுடைய பங்கு ரெண்டாயிரத்தி ஒம்போதோடு முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு புலிகளுடைய தியாகத்தை வச்சு அரசியல் ஆரம்பிக்கப்பட்டவர் தான் சீமான். இப்போது இந்திய இலங்கை அரசுகளுக்கு என்ன கவலைனா, புலிகள் இயக்கம் மீண்டும் வளர்வதற்கு, மீள் உருவாக்கம் பண்ணுவதற்கு நாம் தமிழர் பின்னணியில் இருந்து இயங்குகிறார்களான்னு சந்தேகம். இந்த சந்தேகம் மீ மேலும் உறுதிப்படுத்துவதற்கு ஐரோப்பா, கனடா, லண்டன் போன்ற நாடுகளில் நீங்கள் நாம் தமிழருடைய ரசீது புக்கை அடித்து இந்த தேர்தலுக்கு நிதி வசூல் பண்ணுறாங்க. எங்கே? கனடாவிலையும் ஐரோப்பா நாடுகளையும் வசூல் பண்ணுறாங்க. இதை அங்கே இருக்கிற உளவுத்துறை பார்க்குது, ரா வந்து பார்க்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய உளவுத்துறையினுடைய வெளிநாட்டு ஏஜென்சி தான் ரா, ரிசர்ச் அண்ட் அனலிசிஸ் விங். அவன் பார்க்குறான். பார்க்கும்போது சீமான் நாடாளுமன்றத்துக்கு போனான், சீமானுடைய ஆட்கள் நாடாளுமன்றத்துக்கு போனான், ஈழ பிரச்சனையை பேசுவான். ஏன்னா பிரபாகரனுடைய படம் போட்டு ஒரே லெட்டர் படம் வச்சுருக்கிற ஒரே கட்சி எது? சீமான் கட்சி தான். புலிகளுடைய சிம்பிளை போட்டு கட்சி நடத்துறது யார்? சீமான் தான். அப்போ எல்லா கட்சியும் அதை விட்டுட்டான். எந்த கட்சியும் அதை செய்கிறதில்ல. சீமான் தம்பிகள் தான் பண்ணுறான். சீமான் தம்பி யூடியூப்பில் தான் அதை பண்ணுறான். சாட்டை, இடும்பாவன karthi, பர்கானா, தமிழ் உலக சாகல மீது பல முறை ஜெயிலுக்கு போய் தடா பொடாவில் கிடந்தவருடைய மக மதிவான, இசை மதிவான, இப்படி இவங்க பூராமே ஈழ ஆதரவாளர்கள். அப்போ அவங்க என்ன நினைக்கிறான்? கண்டிப்பாக புலிகள் மறு உருவாக்கம் நடக்காதுன்னு இந்திய இலங்கை உலன புல புலனாய்வுத்துறைக்கு தெரியும். ஆனால் தடையை நீட்டிச்சு நீட்டிச்சு வைக்கணும். எப்பாவது உருவானான்னா இது இந்த இதை இதை காட்டி தடை செஞ்சிடலாம். ஒன்று. ரெண்டாவது, சர்வதேச நாடுகள் இப்போ அழுத்தம் கொடுக்குது இலங்கைக்கு. அவர்களுக்கு ஒரு மாகாண அந்தஸ்தை கொடுத்தே ஆகணும்னு கடுமையான அழுத்தம். இந்த அழுத்தத்தில் தான் துவாரகா, போலி துவாரகாலாம் வர்றது, போலி துவாரகாலாம் வர்றது. ஏன்னா பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான டாலர்கள் சொத்து ஐரோப்பாவிலையும் கனடாவிலையும் அமெரிக்காவிலையும் இப்போ பல சமூக விரோதிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இதை அங்கே இருக்கிற மக்கள் என்ன என்ன நினைக்கிறான்? நான் கொடுத்த காசு தானே இவ்வளோ பெரிய கோடியாக பணம் வச்சுருக்கேன், இலங்கையில் கை போனவன் கால் போனவன் யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பம் பட்டினியாக கிடக்குது, இவனுக்கு நீ பணம் கொடுன்னு அவன் அவனை உதைக்க போகிறான்.
இல்லை நான் துவாரா துவாரகாட்டை கொடுத்துட்டேன், பிரபாகரனை கொடுத்துட்டேன், பிரபாகருடைய மனைவி மதிவதனை கொடுத்துட்டேன்னு இந்த போலி நபர்களால் உருவாக்கப்படுகிற பிம்பம் தான் துவாரகா துவாரகா. அப்போது இந்த துவாரகா பிம்பத்துக்கு பின்னணியில் நீங்கள் சீமானுடைய ஆதரவு பெற்ற ஆட்கள் கனடாவில் வேலை செய்கிறான், ஐரோப்பாவில் வேலை செய்கிறான். அப்போது இவர்கள் இலவு இலங்கை புலனாய்வு ஏஜென்சிக்கும் ஆதரவாக இருக்கான். நீங்கள் இலங்கையிலிருந்து ஒரு ஒருவர் இந்தியாவுக்கு வரணும்னு நீங்கள் விசா கேட்டால், எந்த ஐரோப்பா நாடுகளையும் விசா கேட்டால், கனடாவில் விசா கேட்டால் அதனுடைய நகல் இலங்கை அரசுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. அவன் விசா கேட்குறது இந்தியாவுக்கு வர்றது, அவன் இலங்கை போகவே முடியாது. ஐரோப்பா நாடுகளில் அகதியாக இருக்கிறவன் இலங்கை அகதி சொந்த நாட்டுக்கு போகவே முடியாது. சொந்த நாட்டுக்கிலிருந்து தப்பி வந்தவன் தான் அகதியாக இருக்கான். அப்போது இவர்களுடைய அனைத்து தகவல்களும் இலங்கைக்கு அனுப்பப்பட்டு சரிபார்க்கப்பட்டு இவன் தேடப்படுகிற குற்றவாளியா, புலியா, வழக்கு இருக்கா, யுத்தம் நடத்தியிருக்கானா, என்ன ஏது கேட்டு தான் இந்தியாவில் விசா கொடுக்குறான். அப்போ இந்திய இலங்கை ரெண்டு பேரும் ஒன்றாக இணைந்து வேலை செய்கிறான். அப்போது இந்த தடையை நீட்டிப்பதின் மூலம்தான் இலங்கையில் தமிழர்களுக்கான சம அந்தஸ்து கிடைக்காமல் தடுக்க முடியும். இதுதான் நாற்பது வருஷ அரசியல். இந்த அரசியலுக்கு புலிகள் மீண்டு வந்துடுறான், மீண்டு வந்துடுறான். எவனோ கடத்தல்காரனை பிடிக்கிறான் எங்கள் அரபிக்கடலில், அவன் புலி. திருச்சி சிறப்பு முகாமில் இருக்கிறான், அவன் புலி. அவன் இருபத்தஞ்சி வருஷமாக கிடக்கிறானே, இரட்டை ஆயுள் தண்டனை முடிச்சுட்டு கிடக்கிறான் ஜெயிலில்.
இல்லை, இப்போ தடையை நீட்டிப்பது மட்டும்தான் இப்போ நோக்கமா, இல்லை இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது, அதில் நாம் தமிழர் நாம் தமிழருக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும், இல்லை அவங்கள பயமுறுத்தணும் அப்படிங்கிற அப்படிங்கிற நோக்கத்தின் பின்னணியிலும் இது இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ரெண்டு காரணங்களாக பார்க்கலாமா, இல்லை ஒரே காரணமாக பார்க்கலாமா?
இல்லை, ஒரே காரணம் தான். நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு தமிழ்நாடு ரோலே இல்லை. இங்கே ரோல் திமுகவுக்கு தான் ரோல், அண்ணா திமுகவுக்கு தான் ரோலே தவிர நாம் தமிழர் பிரதான எதிர்க்கட்சி அல்ல, பிரதான எதிர்க்கட்சி அல்ல. பெருசாக ஓட்டையும் பிரிக்க முடியாது. ரெண்டாவது, இங்கே பிஜேபி ஜெயிக்காதுன்னு பிஜேபிக்கே தெரியும். ஒரே விஷயம், புலிகள் இயக்கத்தினுடைய தடையை நீடிக்கணும். ஜனவரி பிறந்துருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனநாயக, ஏன்னா பதினஞ்சு வருஷமாக தடை நீ நீடிக்கப்பட்டே வருகிறது. இந்த வருஷம் தடை நீடிக்கணும். நீடிக்கணும்னா முகாந்திரம் வேணும், நீதிமன்றத்துக்கு இது கொடுக்கணும், எது கொடுக்கணும், ஆவணங்கள் கொடுக்கணும். அப்போ இதுதான் கதை. நீங்கள் உண்மையாகவே என்ஐஏ எங்கே போயிருக்கணும்? சீமா வீட்டுக்கு போயிருக்கணும். சீமானுடைய மூளையாக இருக்கக்கூடிய பாக்கியராசன் வீட்டுக்கு போயிருக்கணும். அங்கே ரெண்டு போலியே. இது பாவம். நீங்கள் நூறு இரநூறுக்கு ஐநூறு ஆயிரம் டாலர் கொடுத்தாலே பெரிய காசு. இவர்கள் இந்த ரெய்டுக்கு போன இடம் பூரா. அப்போது என்ஐஏ தவறாக வழிகாட்டப்படுகிறது. நீங்கள் மதுரையில் என்ஐஏ வந்து ஒரு முஸ்லீம் வீட்டுக்கு போகுது, ஒரு வழக்கறிஞர் தடுக்கிறார். என்ஐஏ அதிகாரி ஒரு ஒரு கவரில் ஒரு கட்டு பணத்தை எடுத்துகிட்டு உள்ள போய் வீட்டில் வைக்க போகிறார். பத்திரிகை செய்தி. அப்போ என்ஐஏ அதிகாரியா இல்லை புலனாய்வு தரகரா?
மத்திய அரசாங்கம் முழுக்க முழுக்க தவறான முன்னுதாரண முன் முன்னுதாரணமாக என்ஐஏவை பயன்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. அதே போல தான் இது புலிகள் இயக்கத்தை நீங்கள் பாருங்க, இன்னும் ஆறு மூணு மாதத்தில் மார்ச்சில் புலிகள் தடை. என்ன காரணம்? மீண்டும் மீள் உருவாக்கம் பண்ணுவதற்கு சாட்டை துப்பாக்கி செஞ்சார். ஓமலூரில் எப்படி வெடி வெடிகுண்டு செய்வதுன்னு பார்த்து யூடியூப் பார்த்து ஒருத்தன் வெடிகுண்டு பார்த்து வெடிச்சு வெடிக்குது ஒரு ரெண்டு மாதத்துக்கு முந்தி. அவனுக்கும் புலிக்கும் சம்மந்தமே இல்லை. புலி பூரா நீங்கள் இராணுவ முகாமை தகர்த்துட்டு இருக்கிறான், யூடியூப் பார்த்து குண்டா செய்கிறான். ஆ அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனும் ஒரு புலி இராணுவமாக இருப்பான், கப்பல் படையாக இருப்பான், விமானப்படையாக இருப்பான், தரைப்படையாக இருப்பான், உளவு பிரிவாக இருப்பான். அத்தனை ரோலும் ஒரு புலியால் செய்ய முடியும். ஓமலூரில் குண்டு செய்கிறவனும் புலியும் ஒன்றா இருக்க முடியுமா? நீங்கள் அரபிக்கடலில் கடத்திட்டு போகிறவனும் புலியும் ஒன்றா இருக்க முடியுமா? புலிக்கு எத்தனை கப்பல் ஓடுச்சு, எத்தனை ஆயில் டேங்கர் ஓடுச்சு, எத்தனை ஆயுத தொழிற்சாலை இருந்தது. ஆக நீங்கள் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் புலிகள் இயக்கத்துக்கும் இப்போ பிடிக்கப்பட்ட ஆட்களுக்கும் சீமானுடைய தம்பிகளுக்கும் சம்பந்தமே இல்லை.
ஸோ பின்னணியில் இருக்கிற எக்ஸாக்ட் காரணங்கள், ஒரு பக்கம் தடையை நீட்டிப்பதற்கான காரணம், இன்னொரு பக்கம் அரசியல் நெருக்கடி இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம வரப்போகிறதுல வரப்போகிற காலங்களில் வரப்போகிற அறிவிப்புகளை வச்சு பார்க்கலாம்னு நினைக்கிறேங்க சார். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.